அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் Gadees கதைக்கிறேன். இன்று ஜூலை முப்பதாம் தேதி பேங்க் ஆஃப் கனடா தன்னுடைய வட்டி வீதத்தை அ- அறிவித்துள்ளார்கள். அதாவது வட்டி வீதத்தில் எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் ஏப்ரல் ஜூனில் விட்டது போன்று இம்முறையும் டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேயே தொடர்ந்து வைத்துள்ளார்கள். இதற்கு முக்கிய காரணமாக யூஎஸ் குளோபல் ட்ரேட் போர் தான் இதற்கு முக்கிய காரணமாக ப- ப- பார்க்கப்படுகின்றது. ஆஹ் ஆனால் இருந்தாலும் ஜூனிலும் அந்த ஏப்ரலும் இருந்த பதட்டத்தை விட இப்பொழுது அந்த பதட்டம் மிகவும் குறைந்துள்ளது. அதற்கு காரணம் யூரோப்பியன் யூனியனுடனும் ஜப்பானுடனும் யூஎஸ்னுடைய டாரிஃப் டீல் வந்து க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கின்றது. அந்த நெகோசியேஷன் முடிந்துள்ளது. அந்த இதை வைத்து பார்க்கும் பொழுது கனடாவின் கனடாவும் மற்ற நாடுகளுக்கும் இருந்த பதட்டம் சிறிது தளர்ந்துள்ளது. இருந்தாலும் கனடாவினுடைய அந்த அந்த யூஎஸ் டாரிஃபினுடைய அந்த தீர்மானம் இன்னும் அஹ், முற்றாக நிறைவேற்றப்படாத காரணத்தால் இந்த பேங்க் ஆஃப் கனடா வந்து தொடர்ந்து வட்டி வீதத்தை இந்த அஹ், இந்த நிலைமையிலேயே வைத்துள்ளார்கள், டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்டிலே. இந்த டாரிஃபினுடைய முடிவு சரியாக வந்து அந்த எக்கனாமியினுடைய விளைவுகளை பிற்பாடு தான் அவர்கள் அந்த வட்டி வீதத்திற்குரிய இந்த மாற்றத்தையும் செய்ய முடியும். இப்பொழுது தொடர்ந்தும் அந்த அன்சர்டனிட்டி இல்லாததால் அந்த வட்டி வீதத்தை தொடர்ந்து டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்லேயே வைத்துள்ளார்கள். இதற்கு வேறு காரணங்கள், இன்ஃப்ளேஷன், ஜிடிபி அந்த போன்ற காரணங்களும் இருக்கின்றது. ஆனால் முக்கிய காரணமாக யூஎஸ் டாரிஃப் பிரச்சனை தான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் எங்களுடைய அந்த கியூபெக் ப்ரொவின்ஸினுடைய அந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டை பார்ப்போமாக இருந்தால் இந்த கி- எங்களுடைய மார்க்கெட் வந்து மிகவும் சிறப்பாகவே இருக்கின்றது. அதாவது செகண்ட் குவார்டர் என்று சொல்லப்படுகின்ற ஏப்ரல் மே ஜூனுடைய சேலை பார்த்தால் எங்களுடைய சிங்கிள் ஃபேமிலி வந்து கியூபெக் ப்ரொவின்ஸுடைய சிங்கிள் ஃபேமிலி வந்து டுவெல் பர்சன்டால் இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே போன்று சிங்கிள் ஃபேமிலியுடைய ப்ரைஸும் வந்து எங்களுக்கு அவரேஜ் ப்ரைஸை பார்ப்போமா டென் பர்சன்டால் இன்க்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கின்றது. ஆஹ் நாங்கள் கொண்டோமினியத்தை பார்ப்போமா இருந்தால் இருந்தால் கியூபெக் மார்க்கெட்டுடைய கொண்டோமினியம் மார்க்கெட்டை பார்ப்போமாக இருந்தால் அந்த சேல்ஸ் வந்து லெவன் பர்சன்டாக கூற கூடப்பட்டிருக்கின்றது இந்த செகண்ட் குவார்டரிலே. அந்த ப்ரைஸ் வந்து சிக்ஸ் பர்சன்டால் மீடியன் ப்ரைஸும் அவரேஜ் ப்ரைஸ் வந்து ஃபைவ் பர்சன்டால் கூடப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இப்போ அந்த இங்கு அதிகமாக அந்த பிளெக்ஸ்கள் விற்கப்படுகிறது. அதாவது two plex, triplex, four plex, five plex என்று மல்டிப்ளெக்ஸ்கள் விற்கப்படுகின்றது. அந்த மல்டிப்ளெக்ஸ் மார்க்கெட்டை பார்ப்போமாக இருந்தால் இந்த அவரேஜ் ப்ரைஸ் வந்து பத்து வீதத்தால் செகண்ட் குவார்டரில் கூடியுள்ளது. அதனால் எங்களுடைய கியூபெக் மார்க்கெட் வந்து என்னுடைய இந்த ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் மிகவும் ஸ்ட்ராங்காகவே காணப்படுகின்றது. சேல்ஸ் கூடியிருக்கின்றது. ப்ரைஸ் வீதமும் சிங்கிள் ஃபேமிலியிலே பத்து வீதமும், கொண்டோ ப்ரைஸ்லே அஞ்சு வீதமும், மல்டிப்ளெக்ஸிலே பத்து வீதமும் கூடியிருக்கின்றது. இதனால் எங்களுடைய இந்த கியூபெக் மார்க்கெட் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காகவே இந்த ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் இருக்கின்றது. ஆஹ் வீடு வாங்க வேண்டும் அல்லது விற்க வேண்டும் என்பவர்களுக்கு இது ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. எங்களுடைய இந்த first quarter, second quarter real Quebec real estate போர்ட்டால் விடப்படும் இந்த ரிப்போர்ட்டுகளை பார்க்கும் பொழுது எங்களுடைய மார்க்கெட் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரும் நன்றாகத்தான் இருந்திருக்கிறது. செகண்ட் குவார்ட்டரும் மிகவும் சிறப்பாகத்தான் இருந்தது. லாஸ்ட் டுவெல் மந்தை பார்ப்போமாக இருந்தால் லாஸ்ட் டுவெல் மந்திலே எங்களுடைய அந்த ரெசிடென்சியல் சேல் வந்து கியூபெக் ப்ரொவின்ஸ்லேயே லாஸ்ட் டுவெல் மந்த்லே அந்த சிங்கிள் ஃபேமிலி வந்து பதினேழு வீதத்தால் அந்த சேல் வந்து கூடப்பட்டு கூடியிருக்கின்றது எங்களுடைய கியூபெக் ப்ரொவின்சில்.
இந்த கொண்டோமேனியம் வந்து பத்தொன்பது வீதத்தால் கூடப்பட்டிருக்கின்றது இந்த லாஸ்ட் டுவெல் மந்தினுடைய சேல்ஸ் வந்து. அத்தோடு இந்த பிளெக்ஸை பார்ப்போமா இருந்தால், மல்டிப்ளெக்ஸை பார்ப்போமா இருந்தால் பத்தொன்பது வீதத்தால் இந்த லாஸ்ட் டுவெல் மந்திலே சேல்ஸ் கூடியிருக்கின்றது. அத்துடன் இந்த ப்ரைஸ்களை லாஸ்ட் டுவெல் மந்தில் பார்ப்போமாக இருந்தால் சிங்கிள் ஃபேமிலியுடைய ப்ரைஸ் வந்து லாஸ்ட் டுவெல் மந்திலே இந்த அவரேஜ் ப்ரைஸ் வந்து எயிட் பர்சன்டால் கூடியிருக்கின்றது. அந்த கொண்டோமேனியத்தினுடைய ப்ரைஸ் வந்து லாஸ்ட் டுவெல் மந்தில் சிக்ஸ் பர்சன்டால் கூடியிருக்கின்றது. அவங்களுடைய அந்த பிளெக்ஸஸ், டுப்ளெக்ஸ், ட்ரிப்ளெக்ஸ், ஃபோர்ப்ளெக்ஸ் போன்ற அந்த மல்டிப்ளெக்ஸினுடைய சேல்ஸ் வந்து நைன்டீன் பர்சன்டால் கூடியிருக்கின்றது. அந்த ப்ரைஸ் வந்து அவரேஜ் ப்ரைஸ் வந்து லெவன் பர்சன்டால் கூடியிருக்கின்றது. இதை வைத்து நீங்கள் பார்க்கும்போது இருந்தால் கடந்த டுவெல் மந்தாக எங்களுடைய கியூபெக் மார்க்கெட் மிகவும் ஸ்ட்ராங்காகத்தான் இருக்கின்றது. இங்கே ஹை டிமாண்டாகத்தான் ப்ராப்பர்ட்டிகள் இருக்கின்றது. இது வந்து வாங்குபவர்கள் விற்பவர்களுக்குரிய ஒரு நல்ல மார்க்கெட்டாகத்தான் எங்களுடைய கியூபெக் ப்ரொவின்ஸ் இருக்கின்றது. சில சில இடங்களிலே அதாவது மல்டிப்ளெக்ஸை பார்ப்போமா இருந்தால் கொஞ்சம் இன்வென்ட்ரி குறைவாக இருக்கின்றது. அதாவது சப்ளை வந்து கொஞ்சம் குறைவாக காணப்படுகின்றது மல்டிப்ளெக்ஸ்களுக்கு. அதாவது தனி வீடு கொண்டோவினுடைய சப்ளை வந்து போதுமானதாக இருந்தாலும் எங்களுடைய அந்த மல்டிப்ளெக்ஸினுடைய சப்ளை வந்து மிகவும் காணாமல் இருக்கின்றது. அதனால் மல்டிப்ளெக்ஸ் வந்து ஸ்டில் வந்து ஹை டிமாண்டாக இருக்கின்றது. பொதுவாக எங்களுடைய சிங்கிள் ஃபேமிலி ஹோமாக இருந்தாலும் சரி, கொண்டோவாக இருந்தாலும் சரி, மல்டிப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, எங்களுடைய கியூபெக் ப்ரொவின்ஸ்லேயே மார்க்கெட் மிகவும் சிறப்பாகத்தான் லாஸ்ட் டுவெல் மந்திலும் இருக்கின்றது, இந்த செகண்ட் குவார்ட்டரிலும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் வீடு வாங்க விற்க இருப்பீர்களாக இருந்தால் எங்களுடைய மார்க்கெட் மிகவும் சிறப்பாகத்தான் இருக்கின்றது. இது சம்பந்தமான ஏதாவது ஆலோசனைகள் தேவையாக இருந்தால் எம்மை தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் five one four nine six one eight one four one. Thank you.